ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1696வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 8ஆம் பத்து திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யும் 8ஆம் பத்து பாசுரங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9 திருமொழிகளை அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். அந்த 9ஆம் திருமொழி அதனுடைய பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை இன்று ஒரு மீள்பார்வையாக இந்த 10 பாசுரங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நினைவு கூறும் வகையாக இன்றைக்கு ஒரு தொகுப்பினை அனுபவிக்கலாம். தமது நெடுங்காலமான குறையெல்லாம் தீரும்படியாக சர்வேஸ்வரன் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிறான் என்று சொன்னார் முன் திருமொழியிலே, 8ஆம் திருமொழியிலே. திருக்கண்ணபுரத்து அம்மானுக்கன்றி அடியேன் வேறொருவருக்கு உரியேன் அல்லேன் என்கிறார் இத்திருமொழியிலே. இப்படி என் குறையெல்லாம் தீர்க்க வந்து எழுந்தருளி திருக்கண்ணபுரத்திலே கரிய மலை போன்று கார்மேகம் போன்று நின்ற எம்பெருமானுக்கு அடியேன் வேறொருவருக்கும் உரியேன் அல்லேன். அவனுக்கு மட்டுமே உரியவன் நான், அவனுக்கு மட்டுமே அடிமை செய்பவன், கைங்கரியம் செய்பவன் என்று சொல்லுகிறார். வேறு ஒருவருக்கும் உரிய நல்லன் என்றால் மற்ற தெய்வங்களுக்கு, மற்ற திவ்ய தேச அர்ச்சாவதார எம்பெருமான்களை இங்கே அவர் குறிக்கவில்லை. மற்ற ருத்ரன், பிரம்மன் இவர்களையெல்லாம் இங்கே சொல்கிறார். மற்றவர்களுக்கெல்லாம் உரியவன் அல்லன், மற்றவர்களுக்கு அடிமை அல்லை, இவனுக்கு மட்டுமே அடியவன் என்று சொல்கிறார். இனி இந்த 9ஆம் திருமொழி பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை பார்க்கலாம். கைமான மதயானை என்று துவங்கும் முதல் பாசுரம். நீண்ட துதிக்கையை உடைய மதம் கொள்ளும் இயல்புள்ள கஜேந்திரனுடைய துயரத்தை போக்கி அருளிய காளமேகம் போன்றவனும் மை போன்ற நிறமுடையவனும் பெரு விலை பெறும் நீல ரத்தினம் போன்றவனும் அழகுள்ள மரகத பச்சை போன்றவனும் எமக்கு சுவாமியும் எம்பெருமானும் சர்வேஸ்வரனும் என் நெஞ்சினுள் இருக்கும் சுவாமியுமான சௌரிராஜ பெருமானை திருக்கண்ணபுரத்தானை அடியேன் அடைந்து பிழைத்து போனேன் என்கிறார் அந்த முதல் பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். அடுத்து தருமான மலைமுகிலை என துவங்கும் இரண்டாம் பாசுரம். கற்பக மரம் போன்றவனும் காளமேகம் போன்றவனும் ஒரு காலும் விட்டு நீங்காமல் தன்னை வந்து பணிந்தவர்களுக்கு நேர்கின்ற அவமானத்தை போக்குகின்றவனும் நீல மணி போன்றவனும் அழகிய வடிவத்தை உடைய திருமகள் நாதனும் எம்பெருமானாயிருப்பவனும் அமுதம் போன்றவனும் திருப்பாற்கடலில் திருக்கண் வளர்ந்தருளும் பெருமானுமான ஸ்ரீ சௌரி பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேன். அடுத்து மூன்றாம் பாசுரம், விடை ஏழ் அன்று அடர்த்து என்று தொடங்கும் பாசுரம். முன்பொரு காலத்தில் நப்பின்னையை பெறுவதற்காக 7 எருதுகளை கோபித்து அடக்கியவனும் திருகூடமலையை அடைய வானரப்படைகளை கொண்டு கடலை அடைத்தவனும் எல்லாரினும் சிறந்தவனும் சிறந்த ஒளிவடிவானவனும் மடைகள் எங்கும் நிரம்பிய நீலோற்பல மலர்கள் மிகுந்திருக்கும் வயல்களால் சூழப்பட்ட திருக்கண்ணபுரம் என்கின்ற ஒப்பற்ற திருத்தலத்தை இருப்பிடமாக உடைய பெருமானுக்கு அடியவனான நான் வேறு ஒருவருக்கு அடியேனாவேனோ என்று கேட்கிறார். அடுத்து மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்று துவங்கும் நான்காம் பாசுரம். சிறந்தவனும் வேதமாக விரிந்த விளக்கு போன்றவனும் என் நெஞ்சினுள்ளே புகுந்திருப்பவனும் புகழ் வாய்ந்தவனும் ஒளி வீசும் பொன்மலை போன்றவனும் தகவுடையவனும் கடிகை என்னும் பெரிய திருமலையின் மீது எழுந்தருளி இருக்கின்ற அக்கார கனியுமான திருக்கண்ணபுரத்தெம்பெருமானை அடைந்து உய்ந்து போனேன். வந்தாய் என் மனத்தே என்று துவங்கும் ஐந்தாம் பாசுரம். எம்பெருமானே, என் நெஞ்சினுள்ளே நீ வந்து புகுந்தாய். அப்படி வந்து சேர்ந்த பிறகு திரும்பி போவதை அடியோடு மறந்து விட்டாய். இந்த பேரு தானே போதாதோ எனக்கு, இந்த பேரு தானே போதாதோ? பூங்கொத்துகள் நிரம்பிய சோலைகளால் சூழப்பட்ட திருக்குடந்தையிலே சாய்ந்தருளி திருவுள்ளம் முகந்த அழகனே, உன்னை என்றைக்கும் மறவாமல் இருக்க பெற்றேன் என்கிறார் இந்த ஐந்தாவது பாசுரத்திலே. அடுத்து எஞ்சா வெம் நரகத்து என துவங்கும் ஆறாம் பாசுரம். ஒரு காலும் குறைதலில்லாத கொடிய நரகத்திலே அழுந்தி நடுங்குகின்ற என்னை பயப்படாதே என்று தேற்றி அடிமை கொள்ள வல்லவனும் மேகமண்டலம் அளவும் ஓங்கிய திருமாளிகைகளால் சூழப்பட்டு வயல்களை உடைய திருவாலியில் எழுந்தருளியிருக்கின்ற சுவாமியுமான சௌரி பெருமாளை மனமே நீ கணநேரமும் நினையாமல் இருக்கின்றாயே என்று நெஞ்சை பார்த்து சொல்லுகிறார். அடுத்து பெற்றார் பெற்று என துவங்கும் ஏழாம் பாசுரம். என் அறிவற்ற நெஞ்சே, என்னை பெற்ற தாய் தந்தையர் பெற்று போட்டு போய்விட்டார்கள். பின்பு அடியேனுக்கு எல்லா வித உறவுமாயிருந்து கொண்டு என்னை வளரச் செய்து அந்த அளவோடும் விடாமல் எனக்கு உயிராய் இருந்து கொண்டு மேலும் நன்மைகளைச் செய்பவனும் கலை நிரம்பாத சந்திரனுடைய சயரோகத்தை போக்கியவனுமான எம்பெருமானை எக்காரணம் பற்றி எந்த காரணத்தினால் நான் மறக்க வல்லேன்? சொல்லு, இதற்கு விடை கூறு நெஞ்சே என்று நெஞ்சை பார்த்து கேட்கிறார். அடுத்து கற்றார் பற்றறுக்கும் என துவங்கும் 8ஆம் பாசுரம். கற்றவர்கள் இதன் தொடர்பே நமக்கு வேண்டாம் என்று வெறுத்து ஒழிக்கும்படியான சம்சாரமாகிய பெரிய கடலையே இனிமையாக பற்றி நான் இனிமையாக பற்றி இங்கு அடியேன் வந்து பல பிறப்பும் பிறந்தேன். இப்படி பிறந்து வரும் அளவிலே வற்றாத நீர்வளமுடைய வயல்களால் சூழப்பட்ட வயலாளி என்றே பெயர் பெற்ற திருவாலியில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமானை பெற்றேன். அவனை பெற்றதால் மறுபிறவி இல்லாமை பெற்றேன் என்கிறார் இந்த பாசுரத்தில். கண்ணார் கண்ணபுரம் என துவங்கும் 9வது பாசுரம். கண்கள் முழுவதும் நிறைந்து கண்ணார கண்டு அனுபவிக்கும்படியான சிறப்புடைய அழகிய திருக்கண்ணபுரத்திலும் திருக்கடிகாச்சலத்திலும் மணம்மிக்க தாமரைகளால் சூழப்பட்ட தலைச்சங்கம் என்ற தலைச்சங்காடு பதியிலே மேலை பக்கத்திலும் திரு நித்தியசூரிகளுக்கு நாள்தோறும் பூர்ணச்சந்திரன் போல அனுபவிக்க உரியவனாய் உதயகாலத்தில் விரியும் சூரியன் போல புகழ்மிக்கவனுமான பெருமானை இந்நிலத்தில் கண்ணார கண்டுகொண்டு மகிழ்வது என்னாளோ என்றோ என்று வியக்கிறார், கேள்வி கேட்கிறார், வேகப்படுகிறார். அடுத்து நிறைவு பாசுரம் பலச்சுருதி எனப்படும் 10ஆம் பாசுரம். இந்த திருமொழியின் நிறைவு பாசுரம் செருநீர வேல்வலவன் என துவங்கும் நிறைவு பாசுரம். கருக்கொண்ட கார்மேகம் போன்ற திருநிறத்தை உடையவரான சௌரிப்பெருமாள் விஷயமாக போர் செய்வதையே இயல்பாக உடைய வேல்படையை செலுத்த வல்லவரும் திருமங்கையில் உள்ளவருக்கு அரசருமான ஆழ்வார் அருளி செய்த மிக்க நீர்மையை உடைய இனிய தமிழினால் ஆகிய இனிய இசையை கொண்ட இச்சொல்மாலைகளை கொண்டு தொண்டர்களே, இந்த உலகம் பிழைக்கும்படி வாயார பாடி ஆடுங்கள் என்று சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் திருமங்கையாழ்வார். இத்துடன் இந்த அளவிலே பெரிய திருமொழி 8ஆம் பத்து 9ஆம் திருமொழி உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. அடுத்து 10ஆம் திருமொழிக்குள் நாளை முதல் நுழையலாம். திருக்கண்ணபுரத்து எம்பெருமான் சௌரிராஜ பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி கொங்குமலர் குழலியர்வேள் மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி நமக்கு இந்த உரைகளெல்லாம் அருளி நாம் உய்வதற்காக வந்த பரம காருணிகர், கருணை மிக்கவர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். நன்றி.